ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதுதான் இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நடந்தது. என்னென்ன நடந்தது அப்படின்னா, குமரன் வந்து காலையில் எழுந்திரிச்சு வீட்டுக்கு வரார் இல்லையா, அது செம்ம சூப்பராக இருந்தது. குமரன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத. குமரன் வந்து எந்திரிச்சு வராரு, பாட்டி பார்க்குறாங்க. கங்கா வந்து பேசாமையே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டெரராக இருக்காங்க. அப்போ வந்து குமரன் வந்து பார்க்குறாரு, யோ கங்கா வந்து ரொம்ப கோவமாக இருக்கா, நம்ம வந்து சத்தம் இல்லாமல் கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நினச்சிட்டு அவர் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாரு. வெளியில் போகும்போதே கங்கா பயங்கரமாக வந்து முறைக்கிறாங்க. அப்புறம் வந்து ரெடி ஆகிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கும் போது கேட்குறாங்க கங்கா, என்ன புது பழக்கம், அங்கே போய் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருதுன்னு முழிக்கிறாரு குமரன். அது செம்மையாக இருந்தது. பத்தாவதுக்கு பாட்டி வேற கூட வந்து கம்பெனி கொடுக்குறாங்க. ஆமாடி இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அதுக்கு பத்தாவதுக்கு. அதுக்கப்புறமா வந்து சாரதாம்மா சொல்கிறாங்க, அடி விடுங்க விடு கங்கா, தம்பி என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு, நீ வந்து ரொம்ப மோசமாக பண்ணாத, அது குமரன் தம்பி பாவம் அப்படின்னு சொல்லி சாரதாம்மா சொல்கிறாங்க. பாட்டி என்ன சொல்கிறாங்க, இல்லடி இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ட்ராக் போயிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு வந்து தாத்தா உட்காந்துருப்பாரு. உட்காந்துருக்கும் போது வந்து விஜய் குட் மார்னிங் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாரு. அப்போ தாத்தா கரெக்டாக வந்து யோசனை பண்ணிட்டு கேட்குறாரு, விஜய் நீ வந்து பண்ணுறது கரெக்டா அப்படின்னு சொல்லி. என்ன தாத்தா சொல்கிறீங்க, நான் என்ன தப்பாக பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி வந்துடுவாங்க. காவேரி வந்ததுக்கப்புறமா வந்து விஜய் வந்துட்டு பார்ப்பார். தாத்தா வந்து ஆமாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்போ நான் வாக்கிங் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்து தாத்தா வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பார். நீ பண்ணுறது எதுவும் எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கே இப்படி இருக்குன்னா பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா என்ன நீங்கள் இப்படி சந்தேகப்படுறீங்களா, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி கேட்குறீங்க, இந்த டாபிக் இதோட நீங்கள் விட்டுருங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைப்பா இதில் ஒரு விஷயம் இருக்குது, நான் வந்து உன்னோட தாத்தா நான் வந்து சாதாரணமாக எடுத்துப்பேன், என் பேரன் தானே அப்படின்ட்டு, பார்க்குறவங்க எந்த மாதிரி எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு தாத்தா. காவேரி என்ன புரிஞ்சுக்குப்பா தாத்தா, காவேரி தான் என்னோடய ஒய்ஃபு, நான் வெண்ணிலாவை சரி பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், காவேரியை நான் எப்பயுமே விட மாட்டேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தாத்தாட்ட விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து தாத்தா என்ன சொல்கிறாங்க, டாக்குமெண்ட்டை கையில் வச்சிருக்கியே, அப்போ காவேரிக்கு கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, டாக்குமெண்ட் இப்போ என்கிட்ட இருக்கா, உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்களே கிழிச்சு போட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். அப்போ தாத்தா சொல்கிறாரு, நீ காவேரி முன்னாடி கிழிச்சு போடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, தாத்தா நாங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், அதை இப்போ போய் நான் அவட்ட போய் நான் டாக்குமெண்ட்டை கிழிக்கிறேன் அப்படின்னா அது வேறு மாதிரி போயிடும், அந்த டாக்குமெண்ட்டவே நான் மறந்துட்டேன் தாத்தா, நாங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தா நாங்கள் வந்து ஒரு வேறு இடத்துக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, காவேரிக்கு அது மனசுக்குள்ளேயே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, அது உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்களே கிழிச்சிருங்க தாத்தா, இந்த டாபிக் பற்றி இந்த கான்ட்ராக்ட் பற்றி நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எந்திரிச்சு டக்குன்னு கிளம்பி வந்துடுறாரு. தாத்தா வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, இது எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் டாக்குமெண்ட்டை வந்து தாத்தா கிழிப்பாரா கிழிக்க மாட்டாரா அப்படிங்கிற பெரிய டவுட் இருக்குது. இதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து தாத்தா வந்து கண்டிப்பாக வந்து கிழிக்க மாட்டார், இது பெரிய மேட்ராக போய் முடியுமோ, இந்த டாக்குமெண்ட் இப்போ மேட்ரு வந்து பெருசாக தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.